இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா என்னோட கை, அதாவது அந்த ஹோல்டரை நான் எந்த வசத்துல அசைக்கிறேன் அப்படிங்கறத வந்து கவனிங்க. இழுத்துக்கிட்டே என்ன பண்ணுங்க, ஒரு கட்டத்துல வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிடணும். அப்படியே ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வெல்டிங் ஆயிட்டே இருக்கும். வெல்டிங் ஆரம்பமே இருக்கீங்களா? நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ தாங்க இது. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கமெண்ட்ல என்ன கேள்வி கேக்குறீங்க, வெல்டிங் ராடை வந்து எர்த்துல டச் பண்ணோடனே ஒட்டிக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சோ இதுக்கான இன்னைக்கு ஒரு ஃபுல் பதிவா இருக்க போதுங்க. வெல்டிங் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், ரெண்டாவது பிளாட் பொசிஷன்ல எப்படி வெல்டிங் பண்ணணும், வெல்டிங்ல வந்து பொரோசிட்டினா என்ன, நிறைய நண்பர்களுக்கு அதுவே வந்து ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. ப்ளோஹோல்ஸ்னா என்ன, பொரோசிட்டினா என்ன, இதெல்லாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. சோ நிறைய விஷயங்களை ஒரு 5 நிமிஷம் பதிவுல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னொரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தவங்க உங்களால தொழில் கத்துப்பாங்க. இன்னைக்கு நம்ம வெல்டிங் பண்றதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஃபர்ஸ்ட் நான் எடுத்துக்கக்கூடிய ராடு. நிறைய நண்பர்கள் வந்து என்ன வெல்டிங் ராடு எடுத்துக்கிறோனே தெரியாம எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து எம்எம் கணக்குல சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து எம்எம் கணக்குல சொல்றதுக்கு முன்னாடி நார்மலா நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லட்டுமா? இந்த வெல்டிங் ராடு வந்து 10 கேஜ் வெல்டிங் ராடுங்க. 10 கேஜ் அப்படிங்கும்போது இதோட திக்னஸ் வச்சு சொல்லுவோம். இதோட திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.15 mm திக்னஸ். சோ இது வந்து 10 கேஜ் வெல்டிங் ராடுன்னு சொல்லுவோம். 12 கேஜ் வெல்டிங் ராடுன்னு இதை விட கொஞ்சம் மெலிசா இருக்கும். சோ நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடியது 10 கேஜ் அப்படிங்கிறதுனால ஷீட் மெட்டல் ஒர்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 12 கேஜ் யூஸ் பண்ணுவாங்க. நார்மலா வெல்டிங் பர்பஸ் நிறைய மெட்டல் வந்து ஹெவியா இருக்கு அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா 10 கேஜ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த 10 கேஜ் வெல்டிங் ராட எர்த்துல நம்ம இப்ப நீங்க கொஞ்சம் பக்கத்துல வாங்க. இப்போ வந்து நம்ம இதுதான் எர்த்துன்னு வச்சுக்கோங்க. இதுதான் எர்த் ஆக்சுவலா. இப்போ இந்த எர்த்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெல்டிங் ராடை கொஞ்சம் வேகமா இழுக்கணுங்க. வெல்டிங் கத்துக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் வேகமா இழுங்க. வெல்டிங் ராடை வந்து ஒட்ட விடாதீங்க. ஒட்ட விட்டீங்கன்னா இந்த மாதிரி இன்வெர்டர் வெல்டிங் மிஷினா இருந்துச்சுன்னா சீக்கிரத்துல வந்து உள்ள இருக்கக்கூடிய ஐசி எல்லாம் வீணா போயிடும். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் வெல்டிங் மிஷினா இருந்தா பிரச்சனை இல்லைங்க. டிரான்ஸ்ஃபார்மர் வெல்டிங் மிஷின் கொஞ்சம் தாங்கும். கத்துக்கும் போது டிரான்ஸ்ஃபார்மர் வெல்டிங் மிஷினை யூஸ் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா இன்வெர்டரா இருந்தா வீணா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எர்த்துல டச் பண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வேகமா இழுங்க. இப்போ நான் எப்படி இழுக்கிறேன் அப்படிங்கறத நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, வைக்கும் போது என்ன ஆகுது, இப்படி வெல்டிங் வர மாட்டேங்குதுங்க. வெல்டிங் வரதுக்கு பதிலா அப்படியே ஒட்டிக்குது. இந்த மாதிரி ஒட்டுச்சுன்னா நமக்கு மிஷின் வீணா போயிடுற மாதிரியான பிரச்சனை ஆகுது அப்படின்றீங்க. இப்போ நான் அதுக்கு தான் நான் சொல்ல போறேன். ரொம்ப சிம்பிள் டிப்ஸ். இப்போ என்ன பண்ணுங்க, வெல்டிங் ராட்ல இந்த மாதிரி மொனை, அதாவது நீங்க கொஞ்சம் பக்கத்துல வாங்க, இந்த எட்ஜஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிளியர் கட்டா இல்ல பாருங்க. இது வந்து கிளியரா இல்லாதது. இப்ப ஒட்டிடுச்சு, ராடு வந்து ஒட்டிருந்தனால இந்த மாதிரி இருக்கு. இப்ப ராடை வந்து முனையை கிளீன் பண்ற பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியுது. இங்க பாருங்க, இப்போ கிளியர் பண்ணுன ராடோட எட்ஜஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறத நல்லா கிளியரா பாருங்க. இந்த மாதிரி நம்ம ராடை கிளியர் பண்ணோம். இப்ப வெல்டிங் ராடு ஒட்டுது இல்ல, இப்போ ஒட்டாம நீங்க எப்படி வெல்டிங் பழகணும் அப்படிங்கறத நான் சொல்லி தரேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி வேகமா, இந்த மாதிரி வேகமா, இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், பொறுமையா இழுத்துட்டே போகணும். அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அப்படியே வெல்டிங்கை நிறுத்திடுங்க. இப்ப வெல்டிங்கை நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்ப வெல்டிங் ஆயிருக்கு. சோ இவ்வளவுதாங்க கனம், இவ்வளவுதான். இப்படிதான் நம்ம வந்து வெல்டிங் பண்ணணும். ஜாபுக்கும் வெல்டிங் ராடுக்கும் கேப் எவ்வளவு வைக்கணும்னு கேக்குறீங்க. இதோ இந்த வெல்டிங் ராடு இருக்கு பாத்தீங்களா, இந்த கேஜ் வெல்டிங் பண்ணணும். இப்போ உங்களுக்கு தெரியுது ரெண்டுத்தையும் எவ்வளவு கேப் இருக்கு பாத்தீங்களா, இங்க பக்கத்துல காட்டுங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்க, இது வந்து ஒரு வெல்டிங் ராடு கனத்துக்கு வந்து நம்ம வந்து இடையில விட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியுது. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ வெல்டிங் வந்து ஒட்டாம எப்படி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இப்படியே இழுத்துட்டே இருங்க. ஒரு 2-3 சிங்கிள் இந்த மாதிரி இழுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே என்ன பண்ணுங்க, ஒரு கட்டத்துக்கு மேல வெல்டிங் ராடை கையை இழுக்கிறத நிறுத்தி ஹோல்டு பண்ணிடுங்க. இதோ பாருங்க, இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே என்ன பண்ணுங்க, ஒரு கட்டத்துல வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிடணும். அப்படியே ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வெல்டிங் ஆயிட்டே இருக்கும். இவ்வளவுதாங்க. அப்படியே என்ன பண்ணணும், பொறுமையா கையை இழுத்துக்கிட்டே வாங்க. இப்ப நான் பொறுமையா இழுத்துட்டு வரேன். நான் கண்ணாடி யூஸ் பண்ணல, நான் வந்து கேமராவை பார்த்து பேசிட்டு இருக்கேன். நான் ஆட்டோமேட்டிக்கா கை வெல்டிங் பண்ணிட்டு இருக்கு பாத்தீங்களா? சோ ரொம்ப சிம்பிள். இதே விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வெல்டிங் ஆயிட்டு இருக்கா? இது வரைக்கும் நம்ம வந்து கரம்டான்னு இழுத்துருக்கோம். பட் இதுக்கு இந்தாண்ட பாத்தீங்கன்னா வெல்டிங்கா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ராடு ஒட்ட விடாம நம்ம வெல்டிங் பண்றது, சரிங்களா? இப்போ ப்ரோசிட்டினா என்ன, வெல்டிங்ல வந்து ப்ளோவல்ஸ் விடுறதுனா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ப்ளோவல்ஸ் எல்லாம் விட்டு இல்ல ப்ரோசிட்டி, அதாவது ஓட்ட ஓட்டையா வெல்டிங் அடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வெல்டிங் உறுதி தன்மையா இருக்காது, உங்களோட வேலையை வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அது எப்படி அப்படிங்கறதையும் நம்ம இப்போ பாத்தீங்கன்னா நான் வெல்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். ப்ரோசிட்டினா எப்படி இருக்கும், ப்ரோசிட்டியை விட்டா நமக்கு எப்படி இருக்கும் வெல்டிங் அப்படிங்கறத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்க, ஒரு ரன் வெல்டிங் அடிச்சிருக்கோம். இந்த வெல்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெல்டிங் ராடுக்கு ஏத்த பவர் நம்ம கொடுக்கலைங்க. கிட்டத்தட்ட வந்து பொதுவா வந்து இந்த வெல்டிங்க்கு வந்து நம்ம எவ்வளவு பவர் கொடுக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து 100ல இருந்து 140க்குள்ள நம்ம பவர் வச்சிருக்கணும். நம்ம இப்ப வச்சது வந்து பாத்தீங்கன்னா 50 ஆம்ஸ் தான் வச்சிருக்கோம். 50 ஆம்ஸ் வச்சு நம்ம இப்படி வெல்டிங் அடிக்கும் போது பாத்தீங்கன்னா வெல்டிங் ஒரு கிளியரா வரல பாருங்க, உங்களுக்கு இப்ப தெரியுது. இப்ப இதுவே இன்னும் பவர் கம்மியா வைக்கிறோம், ஒரு சரியான வெல்டிங் மிஷினுக்கு சரியான பவர் கிடைக்கலன்னா இந்த வெல்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு இஷ்யூஸ் இருக்கும். இந்த மாதிரியான ஹோல்ஸ் இருக்கிறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெல்டிங் வந்து ஊடுருவல், அதாவது பெனட்ரேஷன் சொல்லுவாங்க. வெல்டிங் ஊடுருவல் அப்படிங்கிறது ரெண்டு ஜாபுக்கு நடுவுல வெல்டிங் எவ்வளவு ஆழமா திக்னஸா வெல்டிங் வருது அப்படிங்கறது வந்து பெனட்ரேஷன் சொல்லுவாங்க. சோ அதுவும் நமக்கு சரியா இருக்காது, பெனட்ரேஷன் விடுபடும். அப்படி விடுபட்டுச்சுன்னா அந்த ஜாப் ரிஜெக்டட் ஆயிடும். அதே மாதிரி இப்போ இந்த நிமிஷம் நீங்க இப்ப இந்த வெல்டிங் பாத்தீங்களா, சரியான பவர் நம்ம கொடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா இது வந்து 10 கேஜ் ராடு. இந்த 10 கேஜ் ராடுக்கு நம்ம எவ்வளவு பவர் வச்சிருக்கணும் ஆம்ஸ் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 150 வரைக்குமாவது வச்சு நம்ம வெல்டிங் பண்ணிருக்கணும். நம்ம வச்சிருக்கிறது வெறும் 50 ஆம்ஸ் வச்சு வெல்டிங் பண்ணிட்டு இருக்கோம். 50 ஆம்ஸுக்கு அது இப்படிதான் வெல்டிங் வரும். இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. 50 ஆம்ஸ்லாம் வச்சு வெல்டிங் பண்ணலாமா? ராடுலயே கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து 100ல இருந்து 150 வரைக்கும் வச்சு அடிக்கணும்னு இந்த வெல்டிங் ராடு பாக்கெட்லயே சஜஷன் பண்ணிருக்காங்க. நான் வந்து 50ல வச்சு வெல்டிங் அடிக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கு வந்து சின்ன எக்ஸாம்பிள், இந்த மாதிரி தகரம் ஷீட் மெட்டல் ஒர்க் ஒரு வெல்டரா நீங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஒரு கடையில வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் வந்து 100ல வச்சு அவங்க வெல்டிங் ராட்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் அடிப்பேன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. இந்த மாதிரி தகரத்துல நம்ம வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 100 தான் நான் வச்சு அடிப்பேன் அப்படின்னா ஓட்ட விழுந்துகிட்டே இருக்கும், வெல்டிங் முடியாது. அப்போ இந்த மாதிரி தகரத்துல நம்ம வெல்டிங் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா பவரை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும். 100 அவங்க கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து 75 50ல கூட போட்டு நம்ம வெல்டிங் பண்ணிக்கலாம். சோ வெல்டிங் வந்து பவர் ரெடியூஸ் பண்ணி நம்ம அடிக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஹெவியான மெட்டல் ஒரு 6 mm 8 mm பிளேட்ல எல்லாம் வெல்டிங் பண்ணும்போது 100ல இருந்து 150 வச்சு நீங்க வெல்டிங் பண்ணலாம். ஒருவேளை அதுல கூட பவர் பத்தல அப்படின்னா 200 ஆம்ஸ் கூட வச்சு அடிக்கலாம். என்னடா வெல்டிங் ராட் பாக்கெட்லயே 100ல இருந்து 150 தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிறது ஜென்டிலா நமக்கு தேவையான ரெக்கமெண்டட் ஆம்பியர் தான். நம்ம ஏரியால கரெக்டான ஆம்பியர் வருதா, 240 வோல்ட் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. சோ அதுக்கு நம்ம எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 100, அதாவது இந்த வெல்டிங் ராடுக்கு ஏத்த பவர் வச்சு நம்ம வெல்டிங் பண்ண போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரே வெல்டிங் ராடு நம்ம வந்து 50 ஆம்ஸ்ல வந்து வெல்டிங் பண்ணி உங்களுக்கு காட்டிட்டேன். இதே வெல்டிங் ராடுல கரெக்டான ஆம்பியர் வச்சு நம்ம வெல்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கு அப்படிங்கறதையும் பாருங்க.
இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா என்னோட கை, அதாவது அந்த ஹோல்டரை நான் எந்த வசத்துல அசைக்கிறேன் அப்படிங்கறத வந்து கவனிங்க. நிறைய நண்பர்கள் அதை கவனிக்கிறது இல்ல. இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதுங்க, வெல்டிங் பண்ணிருக்கோம். இந்த வெல்டிங்கை பாருங்க, எவ்வளவு மெலிசா ஒரு கம்ஃபர்டபுளாவே இல்ல பாருங்க. இந்த வெல்டிங்கோட ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாம இருக்கு பாருங்க. அதுவே இந்த வெல்டிங் மேல இருக்கக்கூடிய ஃபிளக்ஸ் என்ன நான் தட்டல, வெல்டிங்ல இருக்கக்கூடிய மேல இருக்கிற இந்த ஃபிளக்ஸை நான் தட்டினா உங்களுக்கு தெரியும். வெல்டிங் பண்ணும்போது நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெல்டிங்கோடைய இந்த ராடு இருக்குல்ல, இது வந்து வெல்டிங் ராடுங்க. இந்த வெல்டிங் ராடை இந்த பொசிஷன்ல நம்ம வெல்டிங் அடிச்சுக்கிட்டே வரணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுது, இந்த பொசிஷன்ல நம்ம வெல்டிங் அடிச்சுட்டு வரும்போது வெல்டிங் வந்து பினிஷிங்கா இருக்கும். இப்ப மேல இருக்கக்கூடிய ஃபிளக்ஸை நான் தட்டுறேன், உங்களுக்கு தெரியுது வெல்டிங் வந்து பினிஷிங்கா வந்திருக்கு. இது வந்து ஒரு பிளேட். ஸோ சின்ன மெலிசான பிளேட் தான் நான் வெல்டிங் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு கத்து கொடுத்துருக்கேன். இதோட கணத்தை பாருங்க. ஸோ ரொம்ப மெலிசான ஒரு பிளேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து மெலிசான பிளேட்ல எல்லாம் நம்ம வெல்டிங் அடிச்சு உங்களுக்கு சொல்லி தரும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம இன்னொரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் வந்து ரெண்டு, வெல்டிங் அடிக்கும் போது ராடு எப்படி ஒட்டாம வெல்டிங் அடிக்கணும், ஸ்டார்டிங் பண்ணணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, பிளாட் பொசிஷன்ல எந்த மாதிரி வெல்டிங் அடிச்சா கரெக்டா வரும் அப்படிங்கறதையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். பாய்.